திருச்சி மாவட்டம் பச்சைமலை அடிவாரத்தில் உள்ள ஏரி. ஏரியில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. மலை பாருங்கள், அடுத்தடுத்து மலை ஒன்று பின்னாடி ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். கண்டினியூவாக போவோம் அப்படியே. பச்சை மலையில் இது ஒரு பிரிவு, காஞ்சேரி மலைன்னு சொல்லுவாங்க. பச்சை மலை தொடர்ச்சி தான் எல்லாமே. நல்லா பெரிய மலை. ஃபோட்டோவில் பார்க்குறவங்களுக்கு அப்படி, வீடியோவில் பார்க்க அப்படி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே தெரியுது பாருங்கள். பனி மூட்டமாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. மலை அடிவாரத்தில் இருக்கும். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் வீடுங்கள்லாம் இருக்குது. பஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா பாக்கு தோட்டம் அதிகமாக இருக்குது. தென்னை மரம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
அந்த சைடு இருக்கிறது மும்மலை. அந்த சைடு உள்ள மலை மும்மலை.
அந்த மலை தெரியுது பாருங்கள், அதுக்கு பின்னாடி உள்ள மலை பேர் வந்து மம்மலை. எல்லாமே மொத்தமாக எல்லாம் பச்சை மலைன்னு தான் சொல்லுவாங்க சொல்கிறது. அதில் அப்படியே சின்ன சின்னதாக அந்த மலைங்க எல்லாத்துக்கும் பேர் வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியுதுங்களா? மலைக்கு பின்னாடி மலைக்கு பின்னாடி ஜாயிண்டாக போகுது பாருங்கள். ஏரி பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி, ஆக்கிரமிப்பில் நிறையா எல்லாம் தென்னை மரம் நட்டு வச்சுருக்காங்க. வீடெல்லாம் தெரியுது பாருங்கள் மலைக்கு அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் எல்லாமே ஆக்கிரமிப்பில் இருக்குது. மிகப்பெரிய ஏரி.